நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மற்றும் காவல்துறையினர் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஸ்ரீதர் வழங்கிட கேட்கலாம். ஸ்ரீதர், எதற்காக விசிக கட்சியினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர்? தற்போதைய கள தகவல் என்ன பதிவு பண்ணுங்க.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு நாகை மாவட்டம் காமேஸ்வரத்தில், அதாவது மாவட்ட செயலாளர் பாலசெல்வன் தலைமையில் குவிந்த விடுதலை சிறுத்தை கட்சியினர் அன்று இரவு அந்த பகுதியில் 62 அடி உயர கொடிக்கம்பத்தை நட்டு வைத்து கொடியேற்ற முயன்றனர். இதை அறிந்த அதாவது கீழ்வேளூர் வட்டாட்சியர், கீழ்வேளூர் ஆய்வாளர் தலைமையிலான போலீசார் அங்கு வந்து இந்த கொடிக்கம்பம் நட்டுவதற்கு அனுமதி இல்லை, அனுமதி ஏற்கனவே நீங்கள் வாங்கவில்லை, எனவே இந்த கொடிக்கம்பம் நட்ட தங்களுக்கு அனுமதி இல்லை என மறுத்து அந்த கொடியேற்றத்தை தடுத்தனர். இதனால் அந்த பகுதியில் அதாவது கடந்த 20ஆம் தேதி இரவு போலீசாருக்கும் அதிகாரிகளுக்கும் மற்றும் விசிகவினருக்கும் இடையே வந்து கடும் வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்த விவகாரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த 9 பேரை அப்போது போலீசார் கைது செய்தனர். அவர்கள் இரவு முழுவதும் அந்த கைது செய்யப்பட்டு பின்னர் அதிகாலையில் அந்த 9 பேரும் விடுவிக்கப்பட்டனர். இந்த விவகாரத்தில் கீழ்வேளூர் வட்டாட்சியரும் கீழையூர் ஆய்வாளரும் ஒருதலை பட்சமாக நடந்ததாக கூறி நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட போவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்த சூழலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரின் போராட்டம் காரணமாக நாகை மற்றும் திருவாரூரை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட போலீசார் நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இன்றைக்கு குவிக்கப்பட்டனர். இந்த நிலையில வந்து அதாவது 100க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சி, அதாவது நாகை எம்எல்ஏ ஷானவாஸ் தலைமையில் வந்த எம்எல்ஏ தலைமையில் வந்த விசிகவினர் நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றனர். இதனால் அந்த பகுதியில் குவிக்கப்பட்டிருந்த போலீசாருக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியினருக்கும் கடும் வாக்குவாதமும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து போலீசாரின் அங்கே வைத்திருந்த தடுப்புகளை எல்லாம் விடுதலை சிறுத்தை கட்சியினர் தூக்கி எறிந்து போலீசார் மீது தூக்கி எறிந்தனர். இதனால் அந்த பகுதியில் போலீசாருக்கும் அவர்களுக்கும் இடையே வந்து அதாவது ஒரு பெரிய வந்து கலவரம் மூலம் சூழல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசார் அங்கு இருந்த விடுதலை சிறுத்தை கட்சியினரை வந்து அடக்கி கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தொடர்ந்து அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியினர் கீழ்வேளூர் வட்டாட்சியருக்கும் கீழ்வேளூர் ஆய்வாளரும் காவல்துறையை கண்டித்து கண்டன கோஷங்களை வந்து எழுப்பினர். இதனால் தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து பதற்றம் நிலவி வருகிறது. தொடர்ந்து நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாசலில் உள்ள கதவுகள் வந்து மூடப்பட்டிருக்கின்றன. எம்எல்ஏ அதாவது ஷானவாஸ் எம்எல்ஏ என்ன அந்த கூட்டத்தில் வந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கூறினார்னா, குறிப்பா இந்த அரசு வந்து எந்தவித உரிமைக்கும் வந்து தடுக்குது. இதை வந்து நாம வந்து போராடி தான் பெற வேண்டும். இந்த விவகாரத்துல மாவட்ட ஆட்சியர் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும், காவல்துறையும் தக்க பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களிடம் வந்து உரையாற்றினார். தற்போது வந்து தொடர்ந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் இந்த பகுதியில் அதாவது ஒரு பரபரப்பு நிலவி வருகிறது. தொடர்ந்து காவல்துறையிடம் வந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கேட்டுக்கொண்டனர். அந்த பகுதியில் போலீசார் வந்து 5 பேரை மட்டுமே அனுமதிப்போம் என தெரிவித்தனர். அதற்கும் வந்து போலீசாரிடம் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினர் பெரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் மீண்டும் இந்த பகுதியில் ஒரு பதட்டமான சூழல் நிலவி வருகிறது. தொடர்ந்து நாகை எம்எல்ஏ ஷானவாஸ் தற்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளே சென்று அந்த மனுவை வழங்க சென்றிருக்கிறார். தொடர்ந்து இந்த பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதால் நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்த விவகாரம் வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
கள விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.